அவங்க ஒன்று போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்திருக்கணும், அப்படி இல்லைன்னா அவங்களோட டைவர்ஸ் எண்டப் பண்ணியிருக்கணும். எண்டப் பண்ணலை. அப்படி இல்லைன்னா அவங்க சொந்தக்காரங்களை கூப்பிட்டு பஞ்சாயத்து பண்ணி உங்களை பிரித்து அவங்க கூட்டிட்டு போயிருந்திருக்கணும். ஏதோ ஒன்று நடந்திருக்கணும். இது ரொம்ப முரணா இருக்கே. ஏன்னா அவங்களும் ஒரு அட்வொகேட்டு, பட் அவங்க ரொம்ப குயட்டா இருக்காங்க. அதே நேரம் அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல என்ன இருக்குன்னா madhampatty rangarajோட ஒய்ஃப் அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. ஆனா அவங்க போட்டோஸ், அவங்களும் ஃபேமிலி போட்டோஸ் போடுறாங்க, ஹாப்பியா இருக்குன்றாங்க.
சி அதாவது அவங்களுக்கு எல்லாமே தெரியும். நான் வந்து அதை வந்து யாராலையும் டினை பண்ண முடியாது. பப்ளிக்கு வேணா வந்து ஐயோ பாவம் அவங்களுக்கு தெரியாது, அவங்களுக்கு தெரியாம இந்த கல்யாணம் நடந்திருக்கு, திருட்டு கல்யாணம், இல்லை வந்து அவங்கள ஏமாத்திட்டாங்க, அப்படி அவங்க ஒரு அப்பாவி. பட் என்னோட பாயிண்ட்டு, ஸ்ருதி ப்ரியாவுக்கு தெரியாம எதுவுமே நடக்கலங்க. இதே ரங்கராஜ் என்கிட்ட வந்து சொல்றாரு, தங்கம் அட்ரஸ் பண்றேன், ஏன்னா எ- அவர் வந்து என்னை வந்து தங்கம் பப்பு பாப்பான்னு தான் கூப்பிடுவாரு, ஓகேவா, பொண்டாட்டி. அவர் வந்து சொல்றாரு, தங்கம் நான் அவர்கிட்ட சொல்லிட்டேன், அவளுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.